எனக்கு மருமதே வேணும் இன்னைக்கு ஃப்ரைஸ் வாங்கிட்டு சொல்லி வாங்கிட்டு வரல எந்த அங்க நீ நல்லா இருக்கணும் தான் உனக்கு ரெட்ட பிள்ளையா பறக்கணும் மாமா கிளுகு வந்து உன் கவட்டுக்குள்ள ஆட்டணு என் கவட்டுக்குள்ள குழந்தை கவட்டக்குள்ளை தண்ணி போய் லூசி போயமானே

கொஞ்ச நேரத்துல ஒரு லேகத்தை எடுக்கிறேன் ஆமா இளையத்தை எடுத்து போட்டு என்ன வந்து கையில வச்சு பாக்க முடியும் கப்பலிங்க ஓசம் சொல்லும்போது போது கோவப்பட்டையில அது என்னன்னு விளக்கம் சொல்லு நான் ஒத்துக்கிறேன் விளக்கம் சொல்லணுமா சொல்லு அவங்களுக்கே தெரியுமா கப்பலிங் என்பது என்னது போர் அப்படின்னா இந்தியாவுக்கும் அயல் நாட்டுக்கும் போர் அதுல சுருங்கன்னு தான் அவர் கீழே போட்டு போயிட்டு அவர் ஓசை எடுக்க வந்திருக்காரு கப்ளிங் இந்த வட்டம் கிடைச்சி இவர் பெருங்குண்ட கப்ளிங் பார்த்தவர் அதனால தான் பெருமாள் நாட்டில் ரெண்டு இட ஏக்கர் நிலமத்தை விற்றுட்டார் செருப்பை போட்டுட்டு போ அடி செருப்பை கட்டி கூட என்ன அடி வந்தது கப்ளிங் என்பது இன்னாதியா அதுதான் ஒன்றது கப்ளிங் என்ன ஒழுங்கு முறையா சொல்லிடு எல்லாத்துக்கும் நீ கப்ளிங்ன்றதை ஓப்பனாக சொல்ல போகிறேன் ஏழடுக்கு மாடி அப்படிங்க வா புறம் முனு முனு தெரிஞ்சு எதிரோ முடியும் பார்ப்போம் ஏழடுக்கு மாடியிலே போற போட்டு ஓசை ஏத்துனாலும் எத்தனை கட்டடங்கள் பூச்சி வேலையில் கொஞ்சம் திட்டு திட்டா இருக்கும் திட்டு திட்டா இருக்கும் போது வளைவுகள் இருக்கும் அதிலே கப்பலிங் கொண்டு தான் ஜாயின் டொங்கஸ் கலை மொட்டை மண்டபம் புலக்க வாங்க போற வளைவு நான் பிளம்பிங் மேனா நீ பிளம்பிங் மேனா இப்போ தான் ஓசை இழக்கிறேன் அதுக்குள்ளே கிரிசை வச்சுட்டே ப்ரோ ஜாயிண்டை போச்சு நூல் பப்பிக்கு அணகுண்டா இந்த ஜாயிண்ட் இந்த லாங் அப்படின்னு என்ன அதே லாங் என்னயா ஒன் கப்ளிங் ஏன் கப்ளிங்க கப்ளிங் என்னத்த நீ சொல்ற நாங்க ஏ தெரிஞ்ச ஆம்பளையே மூத்திரத்தை குடி உனக்கு நீ அவங்க மூத்திரத்தை வாங்கி நீ குடிமாத என்ன அதை குடியா சொல்ற இருக்கிற பொம்பளைங்க மூத்திரத்தை வாங்கி நீ குடி அருமையான வாசம் பெண்கள் மூத்திரத்தை கூட குடிப்பேன் எம்கேஆர் ஆம்பள முத்திரத்தை செருப்பிட்டு அடிச்சாலும் குடிக்க மாட்டேன் யா ஒரு நாளைக்கு ஒரு பிராண்டா மாத்திரேன் ஏர்க்கனே குடிச்சு பார்த்து பாருங்க யூரின் இந்த விஷம் அரலிவதிக்கு சமம் கோமியம் ஆளுக்கு கால் மாதிரி இருக்கா தம்பி ஒரு அளவு தான் யூபதி அள்ளி போட்டேன்னு வை ஓதம் எழுபது டன்னாயிரும் அப்புறம் இங்கேயும் மிதந்துக்கிட்டே தெரியவேன் இது எதுக்கு உன்னைய பேச ஏன்னா இந்த நாடகத்தில் தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றம்னு நீ அங்கேருந்து பேக்கை தூக்கிக்கிட்டு ஓம் பேக்கை தூக்கிட்டு வந்தவாரு

விமாந்துள்ளே பிடிக்கே பிடிக்க பொறமசாமி பொறுமசாமி பொறுமை சாமி இப்ப தான் கட்டி வச்சிருக்கேன் தள்ளிட்டு போயிடாத போயிடாத கண்டங்கரும் பாம் மாதிரி சீமக்கருவே ஒடிச்சிருவேன் சால நல்ல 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 ஆஹா இப்படி ஒரு ஏர் ஸ்டைல எங்கனையும் பார்க்கல ஓமுண்ட புண்ணுவத்தி முண்டை சால நல்ல நல்ல

ஓ குருட்டு முட்டை மணப்பறைக்கு சம்பந்தம் இல்லை ஏன் தம்பதம் இல்லை மணப்பறையில இருந்து பதினாறு வாரம் வகைப்பட்டுக்காக ஏன் தம்பதம்ல மணப்பறைக்கு நக்குருக்கா ஒரு சரி சரி நான் எங்கேயும் போகலப்பா யாராக இருந்தாலும் எந்த ஊரையும் தாண்ட முடியாது போகலாம் தாண்டினா டவுசரு கிழிஞ்சிடும் அண்ணே உன் ஹேர் ஹேர்ஸ்டைலை மட்டும் காட்டாதுண்ணே சடன் வந்த சடனாகி ஒன்றுக்கு இருக்கிற மாதிரியே இருக்கும் வாயை பாருங்க பொம்பளை பொம்பளையால மூஞ்சிய பாருங்க தாய் புதுசா கல்யாணமான பொம்பளை மூஞ்சிய பார்த்துட்டு நீ பிள்ளை பார்த்தேன்னா ரத்த பிள்ளை சுகபிரசமா நான் டான்ஸ் இல்ல ப்ரோ நான் எங்கட்டாலும் குத்தி ஆகணும் அது எங்க குத்துனாலும் சரி அவ்வளவு எங்க அந்த பிள்ளை